சமாதான பிரபு உங்களுக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். பின்பு ஏன் சஞ்சலம் என்று தேவனுடைய ஆவியானவர் சொல்லித்தரப்போகிறார். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்பது பழைய ஏற்பாடு. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிவிட்டது என்பது புதிய ஏற்பாடு. அருமையானவர்களே, அதை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். எதன் எந்த தலைப்பிலே அதை கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்றால், அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் ஐந்து பாகம் ஐந்து, மொத்தம் பத்து பாகத்தில் ஐந்தாவது பாகம். அது எதிலே வருகிறது என்றால் நாற்பத்தி ஐந்தாவது செய்தி, அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். ரைட். திட சமாதானம் அருள பிறந்தார். அசைக்க முடியாத ஒரு சமாதானத்தை, உலகத்தால் திருட முடியாத ஒரு சமாதானத்தை, சூழ்நிலைகளால் குலைத்து போட முடியாத ஒரு சமாதானத்தை உடையவர்களாக என்னுடைய செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அருமையானவர்களே. ஏன் தெரியுமா? His very name is Prince of Peace, சமாதான பிரபு. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. Right, Prince of Peace. அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? உங்க இருதயத்துக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்கிறார். இன்றைக்கு அநேக நல்ல தேவனுடைய பிள்ளைகளும் தேவன் தங்களுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த சமாதானத்தை குறித்து அறிவு இல்லாததுனால துக்கத்தோடும் சஞ்சலத்தோடும் முறுமுறுத்து கொண்டும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ரைட். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி என்றாலே அதற்குள்ளே மட்டன் சேர்க்க வேண்டும். நீங்கள் பாசுமதி அரிசியும் வாங்கிட்டீங்க, மட்டனும் வாங்கிட்டீங்க. அடுத்த நாள் சமையல் பண்ணும்போது பாசுமதி அரிசியை போடுகிறீங்க, மட்டன் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குன்னு வைங்களேன், அது மட்டன் பிரியாணி கிடையாது. அதே போல உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற சமாதான பிரபுவை குறித்து உங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னா அருமையானவர்களே, அந்த சமாதான பிரபுவை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாதுங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்கள், சமாதானத்தை அருளுவதற்கு அவர் ஒருத்தர் தான் காரணகர்த்தருங்க.
சமாதான பிரபு சமாதான காரண கர்த்தராக இருக்கிறார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, அவரே நம்முடைய சமாதான காரணராகி. மட்டன் பிரியாணிக்கு மட்டன் தான் காரணம். அதே போல உங்களுடைய ஒரு வெற்றி வாழ்க்கைக்கு சமாதான காரணராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிச்சம் உங்களுக்கு தேவர தேவையாக இருக்கிறது. அந்த சமாதான காரணர் என்ன செய்தார் தெரியுமா? சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரு கையினாலே மனுக்குலத்தை பிடித்து அடுத்த கையினாலே பிதாவாகிய தேவனை பிடித்து இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி விட்டார். அதை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அதே ரெண்டு ரெண்டாவது அதிகாரம், எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் உண்டாக்கி. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. Christmas இல்லைன்னா நமக்கும் பிதாவுக்கும் சமாதானம் இல்லைங்க. கிறிஸ்துமஸ் நாளிலே மாம்சமும் இரத்தமும் உடையவராக இயேசு கிறிஸ்து மாம் மாம்ச அவதாரம் எடுத்தார் அல்லவா? மனித அவதாரம் எடுத்தார் அல்லவா? அவர் ஏன் மனித அவதாரம் எடுத்தார் என்றால் சமாதான காரணராக சிலுவையிலே செயல்படும்படியாக. அல்லேலூயா. ஆகையினால்தான் கிறிஸ்துமஸ் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். அருமையானவர்களே, நீங்கள் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்களுடைய சமாதானம் திடமாக இருக்கும். ஏனென்றால் திட சமாதானத்தை அருளுவதற்காகவே நம்முடைய நாதன் உலகத்திலே அவதரித்தார். இதை குறித்து இன்னும் பவுல் என்ன எழுதுகிறார் பாருங்களேன். அங்கே ரோமர் ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியினால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ஐயா, அந்த சமாதான காரணர் என்ன செய்து விட்டார் என்றால் நம்மை தேவ நீதிமான் ஆக்கிவிட்டார், நம்மை தேவ நீதிமாட்டி ஆக்கிவிட்டார். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்களுடைய சமாதானம் ஆழமாக இருக்கும். ஆமென். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் இயேசு கிறிஸ்து மூலமா தேவனிடத்தில் சமாதானம் பெற்று இருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? தேவன் உங்களை குவாலிஃபை பண்ணி விட்டதுனாலே நீங்களும் பிதாவும் சமாதானமாய் இருக்கிறீர்கள். அவர் உங்களை குறித்து திருப்தியாக இருக்கிறார். அவர் உங்களை குறித்து சந்தோஷமாக இருக்கிறார்.
எனவே இந்த வெளிச்சம் உங்களுக்கு வந்தா, எந்த வெளிச்சம் வந்தா? எப்பா என்னுடைய கிரியைகளினால் அல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்த கிரியைகளினாலே அவரே என்னை நீதிமான் ஆக்கிவிட்டார் என்கிற சத்தியத்தை அறிந்தீர்கள் என்றால் தேவனுடைய அன்பை நீங்க சந்தேகிக்க மாட்டீங்க. உங்களுக்கு பிரச்சனையே அதுதான். இளைய குமாரனுக்கு என்ன பிரச்சனை இருந்ததோ அதே பிரச்சனை தாங்க இன்னைக்கு மதத்திற்கு. அவனுக்கு என்ன பிரச்சனை இருந்தது? அப்பாவுக்கு விரோதமாக ஏராளமான தப்பு பண்ணிட்டான், துரோகம் பண்ணிட்டான். ஒரே முடிவுக்கு வந்துட்டான், அப்பாவால் என்னை நேசிக்கவே முடியாது. அவன் அப்படி நினைத்தா தப்பு இல்லைங்க. உண்மையிலேயே அவன் தகுதியை எல்லாவற்றையும் இழந்தான். இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது? உங்கள் கிரியைகளினாலே நீங்கள் இழந்த தகுதியை உங்களுக்கு மீட்டு தந்து விட்டார். நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஐயா, நீதிமான்கள் ஆகுங்கள் என்பது மதம். வார்த்தை சொல்லுகிறது நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஒரு வசனம் ரெண்டு வசனம் இல்லைங்க, சுமார் ஒரு ஐம்பது வசனம் எடுக்கலாம். இது சம்பந்தப்பட்ட வசனங்கள். ரோமர் புஸ்தகத்தை நீங்கள் முழுமையாக தியானிப்பீர்கள் என்றால் உங்களுடைய சமாதானம் மிக பெரிதாக இருக்கும். அருமையானவர்களே, உங்களுக்கு சமாதானத்தை அருளுவதற்காகவே கிறிஸ்துமஸ் நாளிலே தேவகுமாரன் மனித அவதாரம் எடுத்தார். ஹல்லேலூயா. அப்போ முதலாவது நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்னவென்றால், தேவனோடு சமாதானத்தை நாம் அடைந்திருக்க ஒரே காரணம் இயேசு கிறிஸ்து தான் சமாதான காரண கர்த்தர். இரண்டாவது பாருங்கள், அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு அருளி இருக்கிற சமாதானம் சூழ்நிலையின் அடிப்படையில் அல்ல. Very important, very very important dearly beloved. நான் அதை வாசிக்கட்டுமா உங்களுக்கு? யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். The book of John's Gospel chapter fourteen verse twenty-seven. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உலகம் எப்போ சமாதானம் கொடுக்கும்? எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் சமாதானம் கொடுக்கும். ஆனா கர்த்தர் எப்படிப்பட்ட சமாதானத்தை தருகிறார் தெரியுமா? உன் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நீ சமாதானத்தை அனுபவிப்பாய். அப்பொழுது உன்னுடைய சூழ்நிலை தலை நேராக மாறும். அருமையானவர்களே, எத்தனை உதாரணம் வேணும் பைபிள்ல இருந்து? <laughs> உலகம் எப்போ சமாதானம் கொடுக்கும்? சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த பிறகு. தேவன் அருளுகிற சமாதானம் என்ன செய்யும்? முதலாவது உன்னுடைய இருதயத்தையும் சிந்தையையும் ஆண்டு கொள்ளும். அருமையானவர்களே, பவுலும் சீலாவும் அவ்வளவு கும்மாளம் போடுறாங்கங்க. <laughs> சிந்திக்க வேண்டும் அருமையானவர்களே. பவுலும் சீலாவும் தேவன் அவர்களுக்கு கொடுத்த சமாதானத்தை அனுபவிக்கவில்லை என்றால் அன்றைக்கு அற்புதம் நடந்து இருக்காது.
அப்படியானால் நீங்கள் இப்பொழுது எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் சரி, எந்த சீறுகிற நெருப்புக்குள்ளே இருந்தாலும் சரி, எந்த சிங்க கெபிக்குள்ளே இருந்தாலும் சரி, நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அருமையானவர்களே, நீங்கள் தேவனை நம்பி சமாதானத்தை காத்து கொள்ள முடியும். It's a must. ஏன் தெரியுமா? அது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். பிலிப்பியர் நான்கு ஏழிலே பவுல் இதை குறித்து என்ன எழுதுகிறார்? இப்பொழுது எதை வாசித்தோம்? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்தது எப்படி என்று இயேசு சொன்னார். என்னுடைய சமாதானத்தையே கொடுத்திருக்கிறேங்கிறார். பவுலுக்குரிய வெளிப்பாடை பிலிப்பியர் நான்கு ஏழிலே நான் வாசிக்கிறேன். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். அருமையானவர்களே, ஆ? இயேசு கிறிஸ்துவாகிய சமாதானம் என்ன செய்வார் தெரியுமா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், நான் சொன்ன பாருங்க, மூன்று சூழ்நிலை சொல்ல, சிறைச்சாலையாக இருக்கலாம், சிங்கக்கெபியாக இருக்கலாம், சீறுகிற நெருப்பாக இருக்கலாம். அவைகளுக்குள்ளே நீங்கள் கடந்து வரும் பொழுதும், பள்ளத்தாக்கிலே நீங்கள் கடந்து வரும் பொழுதும் உங்களுடைய சமாதானத்தை எந்த சூழ்நிலையும் திருட முடியாது. தானியேல் மாத்திரம் பயந்து பயந்து இருந்தானே வைங்களேன், சிங்கம் அவ்வளவும் அவனை சாப்பிட்ருக்குங்க. தேவனுடைய கரத்தை கட்டி போட்டு விடுவாய். தேவன் உனக்குள்ளே வைத்திருக்கிற சமாதானத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றால் தேவனுடைய கரத்தை நீ கட்டி போடுகிறாய். தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். இஸ்ரவேலர்களுக்காக தேவன் வேலை செய்ய முடியல. They limited the Holy One of Israel. Seventy eight fifteen நினைக்கிறேன் பாருங்க. ஐயா, இஸ்ரவேலர்கள் தேவனுடைய கரத்தை கட்டி போட்டுட்டாங்க. ராட்சதர்கள் அவர்களை மேற்கொண்டார்கள். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஒரு அசாத்தியமான வாழ்க்கை வாழும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ஆமா, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அது எல்லாருக்கும் எப்பொழுதும் உண்டு. Twenty four பார் செவன். நாம் எல்லாரும் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ போகிறோம். ஒவ்வொரு ஆண்டும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நிமிஷமும் அந்த எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே உங்களையும் வய வாழ வைத்து உங்கள் மூலமாக வையகத்தையும் வாழ வைக்க தேவன் JASS Ministries எழுப்பியிருக்கிறார். ஆமென். அது தேவனுடைய டிசைனுங்க. இதை குறித்து இன்னும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு ஐந்து ஒன்பது. It is our responsibility. Amen.
இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அருமையானவர்களே, தேவனுடைய ரோல் முடிந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவுடைய ரோல் கிமு முதல் நூற்றாண்டிலே முடிந்து விட்டது. சீஷர்களுடைய ரோல் முதல் நூற்றாண்டிலே, கிபி முதல் நூற்றாண்டிலே முடிந்து விட்டது. இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே இந்த சமாதானத்தின் நற்செய்தியை உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நம்முடையதாக இருக்கிறது. அதற்காக தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற வழியை நீங்கள் கண்டுபிடிக்கும்படியாக அந்த சமாதான பிரபு எந்த அளவுக்கு ஒருவனுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் என்கிற அறிவுக்குள்ளாக வாருங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். அருமையானவர்களே.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.